ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். எங்கள் மனவளக்கலை யோகா சார்பாக இந்திரா நகர் விமன்ஸ் அசோசியேஷனில் ஈவினிங் படிக்க வர வெற்றி குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு ஒவ்வொரு மாதமும் அங்கே கொடுக்குறோம். அந்த வீடியோ தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த குழந்தைங்களுக்கும் நீங்களும் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன்.
திருப்பி போட்டால் இதுதான் வருது. இல்லை இல்லை, இதை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது
அப்ப நம்ம இப்படி வந்து தூக்கி கையை தூக்கி ஒரு 4 மூச்சு.
இப்போதான் ஆகுதா? அச்சோ, அவங்க ஆன் பண்ணி கொடுத்தாங்களா?
இப்ப ஹேண்ட்ஸ் டவுன். இப்ப எத்தனை மூச்சு?
ரெண்டு
2 மூச்சு பண்ணுங்க. 1 2. இப்ப ஹேண்ட்ஸ் அப். 1 2. கண்ணை திறந்து என்ன பார்க்கக்கூடாது, கண்ணை மூடி மூச்சு விடணும். ஒரு 4 தடவை விடணும். 2 3 4. இப்ப ஹேண்ட்ஸ் டவுன். இப்ப எத்தனை மூச்சு?
ரெண்டு
2 மூச்சு. விடுங்க, கண்ணை மூடிக்கிட்டு. 1 2. ஓகேவா? இதே மாதிரி 3 டைம்ஸ் பண்ணணும். எதுக்காக நான் கண்ணை மூட சொல்ல தெரியுமா? நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கும்போது மூச்சு விட்டா என்ன? இவர நான் ஆண்டி பாரு, கண்ணாடி போட்டுருக்கா, இந்த ட்ரெஸ் போட்டுருக்கா, அந்த ட்ரெஸ் கூட பாப்பீங்க. இதே கண்ணை மூடி பண்ணும்போது உங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா எப்படி இருக்கும்? இதுல இருக்கும், அந்த மூச்சுலே இருக்கும். நீங்க மூச்சு விடுறீங்களே, அப்படி மூச்சு விடும்போது உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா மூச்சுல இருக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆயிடும்? உடம்புல ஃபுல்லா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் தான் தலையில இருந்து கால் முட்டுக்கு போகணும்ல, அது போனா தான் நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும். பிளட் சர்க்குலேஷன், அப்புறம் காற்றோட்டம், இது என்ன சொல்லுவாங்க, கேஸ் சர்க்குலேஷன், எல்லாமே ரத்த ஓட்டம், காற்றோட்டம், காந்த ஓட்டம், எல்லா ஓட்டங்களும் நம்ம இப்படி கையை தூக்கி இந்த தூக்கும் போது ஃபுல்லா ஈவனா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரவும். சரியா? அது மாதிரி பரவும் போது என்ன ஆகும்? உடம்பு ரொம்ப பிரிஸ்கா இருக்கும், நல்லா மெமரி பவர் இருக்கும். அதுதான் என்ன இருக்கும், கை ஷோல்டர் வலி வராது, கை வலி வராது.
கீழே போட்டுடலாம், கீழே போட்டுடலாம், கீழே போட்டு.
நீங்க எவ்வளவு எக்ஸாம்ல எழுதுனா கூட உங்களுக்கு கை வலியே வராது. புரியுதா? எத்தனை டைம்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? 3 டைம்ஸ். இல்லப்பா, இந்த எக்ஸசைஸ் 3 டைம்ஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இப்படி கையை தூக்கணும், ஒரு 4 மூச்சு விடணும், கண்ணை மூடி ஒரு 4 மூச்சு விடுறோம். 4 மூச்சு விட்டு திரும்ப கையை ஹேண்ட்ஸ் டவுன், அப்படியே கையை இறக்குறோம். எத்தனை மூச்சு விடுறோம்? 2 மூச்சு. அதுவும் நல்லா கண்ணை மூடி 2 மூச்சு விடுறோம். திரும்ப ஹேண்ட்ஸ் அப். எத்தனை மூச்சு விடுறோம்? 4 மூச்சு விடுறோம். 1 2 3 4. இப்ப ஹேண்ட்ஸ் டவுன். இப்ப 2 மூச்சு. 1 2. இப்ப ஹேண்ட்ஸ் அப். 1 2 3 4. இப்ப ஹேண்ட்ஸ் டவுன். கண்ணை மூடி 2 மூச்சு. பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா? நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கேட்கறேன் சார், பண்ணீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட். சரியா? என்ன நான் சொன்னேன்? ஒரு நாள் என்ன பண்ணணும்னு சொன்னேன்? காதை மேலே
காலை மேல இருந்து தூக்கி
போட்டு அதை ஒரு 5 டைம்ஸ் பண்ணணும். சரியா? பண்ணிட்டு அப்படியே புள்ளையார நினைச்சு ஒரு தோப்புக்கரணம் போடணும். அது பண்ணும்போது நல்ல பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும், நல்லா படிப்பீங்க, மெமரி பவர் நல்லா இருக்கும். சரியா? அடுத்த நாள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? இப்ப நான் சொல்லி கொடுத்தேன் பத்தியா? மேல தூக்கி ஹேண்ட்ஸை கண்ணை மூடி ஒரு 4 மூச்சு, அப்புறம் கீழே கையை இறக்கி ஒரு 2 மூச்சு, திரும்ப மேல கையை ஒசத்தி ஒரு 4 மூச்சு, திரும்ப கையை கீழே இறக்கி 2 மூச்சு, திரும்ப கையை மேல ஒசத்தி 4 மூச்சு, திரும்ப கீழே இறக்கி 2 மூச்சு. அதான் 3 டைம்ஸ். இப்ப 3 டைம்ஸ் பண்ணுமா? இது ஒரு நாள் பண்ணணும், அது ஒரு நாள் பண்ணணும், இது ஒரு நாள் பண்ணணும்.
அடுத்து ஒரு மூணாவது அடுத்த மாசம் நாளைக்கே சொல்லி கொடுத்துடலாம்.
சரியாப்பா?
சரி, thank you thank you.
ஓகேவா? Okay,
இப்போ உங்களுக்கு சாப்பாடு போட்டு இந்த ஆண்டியோட
நாளைக்கு வருவோம் மாமி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்ரி இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாருன்னா ஒரு தாத்தா.
அவர் அந்த தாத்தா இருக்கிற நாங்கெல்லாம் போயிட்டு வந்தோம்.
ஆமா, உங்க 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 குருவெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆழியாருக்கு வாழ்க எல்லாம் மறந்து போச்சு பாருங்க.
ஆமா, சொல்றேன். சரியா? அந்த தாத்தா பேரு வேதாத்ரி மகரிஷி. சரியா?
உள்ள போட்டோ இருக்கு பாருங்க.
உள்ள ஒரு தாத்தா போட்டோ இருக்குல்ல, அந்த தாத்தா தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இப்ப நாங்க உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். சரியா? இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்து எல்லா டாக்டர், கலெக்டர், இன்ஜினியரா ஆயிடுவீங்க. ஓகேவா? சரி, ஓகேவா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், வாழ்க வளமுடன் சொல்லணும். வேதாத்ரி மகரிஷி வாழ்க வளமுடன். வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகா, மனவளக்கலை யோகாவில் இருக்கும் அன்பர்கள் அனைவரும் Indira Nagar Women's Association நிகழ்ச்சி மூலியமா உங்களுக்கு பாடம் கொடுத்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. எல்லாருமே படிக்கிற நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சாப்பிடலாமா இனிமே? ஓகேவா? ஓகேவா? நாளைக்கு உங்களுக்கு
காலர் சட்ட காலர் யாரும் தொடக்கூடாது.
பாப்பா ஆஃப் பண்ணிட்டு வாங்க, இது பண்ணுங்க வாங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி. வாழ்க வையகம், வாழ்க வைய.